முஸ்லீம் சமூகத்தோட இன்னைக்கு நிலைமை நான் வந்து வெளிப்படையாகவே சொல்கிறேன். போதைப் பொருட்களை வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. போதைப் பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய இடத்துல முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. பல ஊர்களுடைய எல்லா முஸ்லீம்களையும் சொல்ல, பல பேருடைய தொழிலாக அது இருக்குது. சரியா? இது இந்தியா இன் இந்தியன் கவர்மெண்ட்டோடைய ரிப்போர்ட்டை சொல்கிறேன். ஒரு சமூகத்துக்கு போதையை கொடுத்துட்டோன்னு சொன்னால், ஒரு சமூகத்துக்கு கேளிக்கைகளை மட்டும் கொடுத்துட்டோன்னு சொன்னால், அந்த சமூகத்துடைய ஒரு உயர்ந்த நோக்கத்தை நோக்கி அந்த சமூகம் பயணிக்காது.
கண்டிப்பா.
அதிலே கடந்து மூழ்கி அழிஞ்சு போயிடும். ஒரு சமூ ஒரு மனிதனை அழிக்கிறதுக்கு போதை போதும், ஒரு சமூகத்தை அழிக்கிறதுக்கும் போதை போதும். இப்போ போதையை ஒழிக்க வந்த சமூகமே போதையை உயர்த்தி பிடிக்குதுன்னா அது கோபம் தானே வரும் எல்லாருக்கும்.
கண்டிப்பா.
அது எப்படி அனுமதிக்க முடியும்? யார் அனுமதிப்பா? இப்போ போதையை வியாபாரம் செய்கிறாங்க. பப்பு பப் இன்னைக்கு சென்னையில் நடத்த சென்னையில் இருக்கக்கூடிய பல பப்புகளுடைய ஓனர்ஸ் முஸ்லீம்ஸு.
அப்படியா?
ஆமாம், பல முஸ்லீம்களால் நடத்தப்படுது பப்புகள். துபாயில் ச சவுதி துபாய் போன்ற நாடுகளில் நடத்தக்கூடிய எல்லா பப்புகளுடைய ஓனர்ஸும் முஸ்லீம்ஸு. எப்படி ஒரு முஸ்லீம் சாராயத்தை விற்க முடியும்? ஒரு எப்படி ஒரு முஸ்லீம் ஒரு ட்ரக்கை விற்க முடியும்? எப்படி ஒரு முஸ்லீம் வந்து அதை பற்றி வியாபாரம் பண்ண முடியும்? அல்லாவுடைய சாபம் வரும்னு சொல்ல, அல்லாவுடைய சாபத்தை இறக்கக்கூடிய வியாபாரத்தை, ரசூலுடைய சாபத்தை இறக்கக்கூடிய வியாபாரத்தை, ஒரு உலக நாடுகளையே அழித்து நாசமாக்கக்கூடிய வியாபாரத்தை ஒரு முஸ்லீம் எப்படி செய்ய முடியும்? அப்படி செய்யும்போது கோவம் வர தானே செய்யணும். பட் இதை அறிஞர்களும் ஊர் தலைவர்களும் பெரும் இதை பெரிய ஒரு தலைப்பாக எடுத்துக்கொண்டு அதுக்கான ஒரு பெரிய திட்டமிடுதல் செய்யணும். பல ட்ரக்கில் ட்ரக்கில் அடிக்ட் ஆனவங்களை மீட்டு கொண்டு வர்றதுக்கு இன்றைக்கி முஸ்லீம் சமூகத்தில் நமக்கு சென்டர்ஸ் தேவை. ரீஹாபிலிட்டேஷன் அந்த மாதிரி சென்டர்ஸை உருவாக்கி அவங்கள வெளியே கொண்டு வர வேண்டிய சூழல் இருக்கக்கூடிய சமூகமாக மாறிட்டோம். ஸ்கூல், காலேஜ், முஸ்லீம் பொண்ணுங்க ட்ரக் யூஸ் பண்ணுறாங்க, முஸ்லீம் கல்லூரியில் படிக்கக்கூடியவங்களும் மற்ற கல்லூரியில் படிக்கக்கூடியவங்களும். இப்போ இதுக்கான விழிப்புணர்வை அந்த சமூகம் எடுக்கலைன்னு சொன்னால், இதுக்கான தெளிவை சமூகம் எடுக்கலைன்னு சொன்னால் எப்படி போதை ஒழிக்க முடியும்? இந்த நான் முன்னாடியும் சொன்னேன், இந்திய இந்த நாட்டில் இந்த போதையை, இந்த சி இந்த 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 கலாச்சார சீர்கேடுகளை, இந்த சிகரெட்டை, இந்த மாதிரி போதை பழக்க வழக்கங்களை, இந்த இந்த மாதிரி ஆல்கஹால் பழக்க வழக்கங்களை ஒழிக்கிறதுக்காக ஒரு சமூகம் குரல் கொடுக்க முடியும்னா அதுக்கு தகுதியான சமூகம் யார்? ஏன்னா வேதத்திலே அது எதிர்க்கப்பட்டிருக்கு, வேதத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு, அதுக்கான ச தண்டனைகள் கொடுக்கப்படும் சொல்லுது.
முஸ்லீம் சமூகம்.
நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் சீலையும் சலத்தையும் கொடுப்பான்னு சொல்கிறான். மூணு முறைக்கு மேலே செஞ்சால் மன்னிப்பே கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். நரகத்தில் போடுறதா என்னுடைய கடமைன்னு சொல்கிறான். இப்படி போதையை ஒழிப்பதற்காக கிளம்பிய சமூகம் எப்படி போதையை ஊக்குவிக்க முடியும்? எப்படி போதையில் இருக்க முடியும்?
முடியும்.
ஒரு முஸ்லீம் எப்படி ஆல்கஹாலை சாப்பிட முடியும்? அவன் சாப்பிட்டான் அவனுக்கு தொழுகை கிடையாதுன்னா தொழுகை இல்லாதவன் யாரு? நாற்பது நாள் தொழுகை அவன் தொழு தொழணும், தொழுதாலும் ஏற்றுக்கொள்ளப்படாதுங்கிற அளவுக்கு மார்க்கம் சொல்லுதுன்னா, அவன் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னா அவன் காஃபிராவன். இப்போ காஃபிரா இருக்கக்கூடிய அளவுக்கு நீ மாறுவன்னு சொல்லுதுன்னா எவ்வளோ பெரிய பாவமாக இருக்கும். அதனால் இதனுடைய வேர்லேருந்து இது எங்கே ஊ வேறுன்றது, யார் மூலியமாக போகுது, எங்கே இங்கே வியாபாரம் நடக்குது, இந்த ஊரில் எப்படி வருது, இந்த பள்ளிக்கூடத்துக்கு எப்படி கிடைக்குது, கல்லூரிக்கு எப்படி கிடைக்குது, இங்கே ரிப்போர்ட்டெல்லாம் இங்கே இந்த நாட்டில் நடக்கக்கூடிய நிர்வாகத்துக்கு நம்ம சொல்ல வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். அப்படி சொல்லி இந்த போதை உடைய விஷயத்தை தடுக்கிறதுல முன்னிலை வகிச்சோம்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இது மூலியமாகவே இந்த நாட்டில் பலன் கொடுத்தோம்னா இந்த நாட் நாட்டு மக்களுக்கு நம்ம மேலே கண்ணியமும் மரியாதையும் வரும்.